வணக்கம். மே பதினெட்டுனா சில பேருக்கு என்னன்னே தெரியறதில்ல. மே பதினெட்டு என்பது சிங்கள பௌத்த இனவாதத்தால் இலங்கை தமிழர்களை கொன்று குவிக்கப்பட்ட நாள் தான் மே பதினெட்டு. வரலாற்றில் பதிவு செய்ய முடியாத அளவுக்கு அவ்வளவு கொடும் துயர்களை தமிழர்களுக்கு கொடுத்தான். இது யாருக்காச்சும் தெரியுமா? இதே ஒரு நடிகன் இறந்துட்டாருன்னா, ஒரு நடிகை இறந்துட்டாருன்னா அவ்வளவு ஸ்டேட்டஸ் வைக்கிற நாம ஒரு தமிழன் இன்னொரு தமிழனுக்கு நடந்த அந்த கொடும் துயரத்தை ஒரு ஸ்டேட்டஸாக வைக்கிறது கூட ஆயிரத்தி எட்டு தடவை நம்ம யோசிக்கிறோம். ஏன் புல்வாமா தாக்குதல் நடந்துச்சுல்ல அன்னைக்கு, புல்வாமா தாக்குதல், அதுக்கு நாம் வைக்கிறோம் ஸ்டேட்டஸ், இத்தனை இராணுவ வீரர்கள் இறந்துருக்கிறாங்க அப்படின்னு அதுக்கு வச்ச நாம் அந்த ஸ்டேட்டஸு. இப்போ பகல்காமில் நடந்ததில்ல, பகல்காமில் சுற்றுலாத்தலத்தில் சுட்டாங்கன்னு சொல்லிட்டு அதுக்கும் நம்ம வருத்தப்படுற நாம ஏன் ஒரு சீரியல் நடிகை இறந்துட்டா கூட நம்ம ஸ்டேட்டஸ் வைக்கிறோம் இல்லை, மனசு ஹார்ட்டு உடஞ்ச மாதிரி ஒரு ஸ்டேட்டஸ் வைக்கிறோம். ஆனால் ஒரு தமிழனுக்கு நடந்த அந்த கொடும் துயரத்தை ஒரு நொடி கூட நம்மளால் நினச்சி பார்க்க முடியலல்ல. ம் அவ்வளோ இன உணர்வு அற்ற சமூகமாக இருக்குல்ல இந்த தமிழ் சமூகம். எத்தனையோ பேருக்கு நானும் நிறைய பேர்கிட்ட கேட்குறேன், மே பதினெட்டுனா என்னப்பா அப்படின்னா, ஞாயிற்றுக்கிழமை ப்ரோ வாலிபால் ஆடலாம், கம்பெனியெல்லாம் லீவு, பசங்களாம் இருப்பாங்க வீட்டில், ஈவினிங் நாலு மணிக்கு வாலிபால் ஆடலான்றான். என்ன பண்ணுறது? அங்கே குண்டு போட்டு நம்மளை கொன்னா இங்கேயும் அங்கே இங்கேயும் இனப்படுகொலை நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இங்கே குடுக்கி வச்சு கொல்றான், பார்த்துக்க. மறந்து போவது மக்களின் இயல்பு, அதை நினைவுபடுத்தி கொண்டே இருப்பது ஒரு போராளியின் கடமை, பொறுப்பும் உணர்வும் கூட. நம்ம பெற்றெடுத்த குழந்தைங்களுக்கு நம்ம என்னையா பண்ண போகிறோம்? என்ன வரலாறை சொல்லி நம்ம வளர்க்க போகிறோம்? ஏதாவது யோசிச்சிங்களா? ஓடாத மானும் போராடாத இனமும் நல்லா வாழ்ந்ததாக சரித்திரமே இல்லைங்கிறார். யார் சொன்னது? தமிழ் தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்கள்.